Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அமெரிக்க இராணுவ தளத்திற்கு எதிராக படையெடுத்த சர்வதேச நாடுகள். நைஜீரியாவில் கொடூரம், பன்னிரண்டு வனத்துறை அதிகாரிகள் சுட்டுக்கொலை. மகாராஷ்டிராவில் கனமழை, பத்து பேர் உயிரிழப்பு. பங்களாதேசத்தில் சிறுமி பலாத்காரம், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மூன்று பேர் துப்பாக்கிச் சூட்டில் பலி. உளவு பார்த்ததாக குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு ஈரான் விதித்த தண்டனை. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ட்ரம்ப் நேரில் சந்திப்பு, காசா போர் முடிவுக்கு வருமா? மாஸ்கோ வரை பாயும் நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்க ட்ரம்ப் திட்டம். காசாவில் இரண்டு இஸ்ரேலிய வீரர்கள் உயிரிழப்பு, ஒன்பது பேர் படுகாயம். ஏமன் ஏடன் வளைகுடாவில் கப்பலுக்கு சம்பவம் செய்த ஏமன். டெல்லவிவில் உள்ள முக்கியமான இடங்களை தாக்கி அழித்த ஏமன். வெள்ளை மாளிகையிலிருந்து கத்தார் பிரதமருக்கு போன் செய்து மன்னிப்பு கேட்ட நெதன்யாகு. தொடர்பட விரிவான செய்திகள். ஆப்கானிஸ்தானில் வெளிநாட்டு இராணுவ தளங்கள் அமைப்பதற்கு ரஷ்யா மற்றும் சீனா உள்ளிட்ட நான்கு நாடுகள் கூட்டாக கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்க படைகள் அங்கிருந்து முழுமையாக வெளியேறின. இந்நிலையில் அங்கு மீண்டும் இராணுவ தளத்தை அமைக்க அமெரிக்கா முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தங்களது முக்கிய தளமாக விளங்கிய பாகிராம் விமானப்படை தளத்தை மீண்டும் ஒப்படைக்குமாறு தலிபான் நிர்வாகத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த சூழலில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரையொட்டி ரஷ்யா, சீனா, ஈரான் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நான்கு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் நியூயார்க்கில் கலந்துரையாடியுள்ளனர். இதையடுத்து அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆப்கானிஸ்தானின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு அனைத்து நாடுகளும் மதிப்பளிக்க வேண்டும். புதிய இராணுவ தளங்களை அமைப்பது பிராந்திய அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் பெரும் தீங்கு விளைவிக்கும். ஆப்கானிஸ்தானின் தற்போதைய நிலைக்கு காரணமான நேட்டோ உறுப்பு நாடுகள் புதிய இராணுவ முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு பதிலாக அந்நாட்டின் பொருளாதார மீட்சிக்கும் செழிப்புக்கும் உதவ வேண்டும். ஆப்கான் அகதிகளுக்கு நிதி உதவி அளித்து அவர்கள் பாதுகாப்பாக நாடு திரும்புவதை உறுதி செய்ய வேண்டும்.
ஐஎஸ்ஐஎஸ், அல் கொய்தா மற்றும் தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் போன்ற பயங்கரவாத குழுக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெண்கள் மற்றும் சிறுமிகள் உட்பட அனைத்து குடிமக்களின் உரிமைகளுக்கும் மதிப்பளிக்கும் வகையிலான ஆட்சி அமைப்பு ஆப்கானிஸ்தானில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நைஜீரியாவில் ஆயுத கும்பலால் பனிரெண்டு வனத்துறை அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நைஜீரியாவின் வடமத்திய குவாரா மாகாணத்தில் உள்ள ஓகேயோடே பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து காவல்துறை செய்தி தொடர்பாளர் அடேடவுடன் எஜிரே அடையமி கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட பகுதியில் இருந்து நான்கு பேர் உயிருடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு பகுதியில் நிலம் மற்றும் நீருக்காக விவசாயிகளுக்கும் மற்றும் புலானி மரபினரான நாடோடிகளுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் நிலவி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிராவில் தொடர்ந்து இரு நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் பெய்த கனமழை காரணமாக பத்து பேர் உயிரிழந்துள்ளதோடு மழையால் பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து பதினோராயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து மும்பை, தானே, நாசிக் உள்ளிட்ட இடங்களில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உடனடியாக மீட்பணி மேற்கொள்ள வேண்டும் என மகாராஷ்டிர முதலமைச்சர் பட்னவிஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். பங்களாதேச நாட்டில் காக்ராசாரி என்ற இடத்தில் வசித்து வரும் மர்மா என்ற பழங்குடியின சமூகத்தின் சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் அந்நாட்டில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. பள்ளிக்கூட மாணவியான அந்த சிறுமிக்கு நேர்ந்த கொடுமைக்கு மர்மா மற்றும் மோக் சமூக மக்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். அவர்கள் காக்ராசாரி பகுதியில் தெருக்களில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வன்முறை பரவாமல் தடுக்கும் நோக்கில் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டனர். இந்நிலையில் பல்வேறு சாலைகளிலும் போராட்டம் எதிரொலியாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் கூடுதல் படைகள் குவிக்கப்பட்டன. பங்களாதேச இராணுவமும் குவிக்கப்பட்டது. இந்நிலையில் இராணுவ வீரர்களை நோக்கி போராட்டக்காரர்கள் சிலர் கற்களை வீசி தாக்கினர் என கூறப்படுகிறது.
இதில் மூன்று வீரர்கள் காயமடைந்தனர் என்றும் கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக வீரர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த சம்பவத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மூன்று பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். எனினும் பங்களாதேச ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் கற்களை வீசி தூண்டி விடுவது போன்று நடந்து கொண்ட போதும் கட்டுப்பாட்டுடனும் பொறுமையுடனும் படையை பயன்படுத்துவதிலிருந்து விலகியுமே இருந்தோம் என்று தெரிவிக்கின்றது. இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பக்மான் சூபியால்ஸ் என்ற நபரை தூக்கிலிட்டதாக ஈரான் அறிவித்துள்ளது. நீண்ட காலத்திற்கு பிறகு ஈரானில் நடைபெறும் மிகப்பெரிய தூக்கு தண்டனை அலைக்குள் இந்த நபரும் தண்டிக்கப்பட்டுள்ளார். இந்த தண்டனை தொடர்பில் ஈரானின் நிதித்துறை அதிகாரப்பூர்வ ஊடகம் மிசான் தகவல் வெளியிட்டுள்ளது. குறித்த நபர் மோசாட் என்ற இஸ்ரேலிய உளவுப்படை அதிகாரிகளுடன் சந்தித்து தகவல்களை வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. மேலும் தொலைத்தொடர்பு தொடர்பான நுணுக்கமான திட்டங்கள் மற்றும் மின்னணு உபகரணங்கள் இறக்குமதி பாதைகள் குறித்து தகவல் வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த தூக்கு தண்டனை ஐநா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஈரானுக்கு மீண்டும் அணு ஆயுதத்துடன் தொடர்புடைய தடைகள் விதித்ததை தொடர்ந்து இடம்பெற்றுள்ளது. காசா மீது ஒன்றரை ஆண்டுகளாக இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட அறுபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையில் மத்தியஸ்தம் செய்ய முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அமெரிக்கா சென்றார். அப்போது வெள்ளை மாளிகையின் வாசலுக்கு வந்த ட்ரம்ப் காரில் இருந்து வெளியே வந்த நெதன்யாகுவை கைகுலுக்கி வரவேற்றார். நடப்பாண்டில் நான்காவது முறையாகவும் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு சென்றுள்ளார். அவர் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். வெள்ளை மாளிகையில் நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் காசா போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் சார்பில் தீவிர அழுத்தம் தரப்பட்டது. இதனால் காசா போர் விரைவில் முடிவுக்கு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என தெரிகிறது. எனினும் காசா மற்றும் மேற்கு கரை பகுதியை தன்வசம் எடுத்துக்கொள்ளும் முடிவில் நெதன்யாகு இருக்கின்றார் என கூறப்படுகிறது. காசாவை வருங்காலத்தில் யார் நிர்வகிப்பது என்பது பற்றியும் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காசா விவகாரத்தில் அதிக நம்பிக்கையுடன் இருக்கின்றேன் என செய்தியாளர்களிடம் பேசும் போது ட்ரம்ப் கூறினார். ரஷ்ய படைகளை தாக்க நீண்ட தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்ட டொமாகாக் ஏவுகணைகளை உக்ரைன் கோரியுள்ள நிலையில் இந்த கோரிக்கையை அமெரிக்கா பரிசீலித்து வருகிறது. இதுகுறித்து இறுதி முடிவை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுப்பார் என்று துணை அதிபர் ஜே டி வேன்ஸ் தெரிவித்துள்ளார். டொமாகாக் ஏவுகணைகள் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டவை. இவை உக்ரைனுக்கு வழங்கப்பட்டால் ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோ கூட உக்ரைனின் தாக்குதல் வரம்பிற்குள் வரும். முன்னதாக நீண்ட தூர தாக்குதல் ஏவுகணைகளை வழங்குவதை ட்ரம்ப் நிராகரித்திருந்தாலும் இப்போது அவர் அனுமதி வழங்கும் முடிவுக்கு தயாராக இருப்பதாக தோன்றுகிறது என அமெரிக்காவின் உக்ரைன் சிறப்பு தூதர் ஹீத் கெல்லாக் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ரஷ்ய அதிபர் மாளிகையான கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த ஆயுதங்கள் போர்க்களத்தின் நிலையை மாற்றாது என்று கூறினார். வடக்கு காசா பகுதியில் எதிர்ப்பு போராளிகளுடனான சண்டையில் இரண்டு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் ஒன்பது பேர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் திங்கட்கிழமை செய்தி வெளியிட்டன. வடக்கு காசா பகுதியில் இஸ்ரேலிய ராணுவ படைகள் மீது டாங்கி எதிர்ப்பு ஏவுகணை வீசப்பட்டதில் இரண்டு வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் ஒன்பது பேர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் இஸ்ரேலிய படைகளை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டதாகவும் காயமடைந்ததாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பதுங்கியிருந்த தாக்குதலில் ஒரு டேங்கி வெடிக்கச் செய்யப்பட்டது, ஒரு புல்டோசர் தாக்கப்பட்டது. இஸ்ரேலிய மீட்பு படைகள் முதல் பதுங்கியிருந்த இடத்தை அடைந்த பிறகு அவர்களிடையே குண்டுகள் வெடித்தன. முன்னதாக காசா பகுதியில் ஒரு கடுமையான பாதுகாப்பு சம்பவம் குறித்து ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இராணுவ ஹெலிகாப்டர்கள் ஜாகோப் மருத்துவமனையில் தரையிறங்கி காசா பகுதியில் இருந்து காயமடைந்த வீரர்களை ஏற்றிச் சென்றதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் சொரேகோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஏமனுக்கு அடுத்துள்ள ஏடன் வளைகுடாவில் ஒரு கப்பல் எரிகணையால் தாக்கப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஒரு கப்பல் அடையாளம் தெரியாத எரிபொருளால் தாக்கப்பட்டதாக இராணுவ அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கப்பல் தீப்பிடித்து எரிவதாக கூறப்படுகிறது என்று ஐக்கிய ராஜ்ய கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் தெரிவித்துள்ளது. இதே சம்பவம் குறித்து பிரிட்டிஷ் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான ஆம்ப்ரே திங்களன்று ஏமனின் ஏடனுக்கு தென்கிழக்கே நூற்றி பத்து கடல் மைல் தொலைவில் ஒரு சம்பவம் குறித்து அறிந்திருப்பதாக கூறியதாகவும் கூடுதல் விவரங்களை தெரிவிக்காமல் இருப்பதாகவும் செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக காசா மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலிய ஆட்சியின் துறைமுகங்களில் இருந்து வந்து கொண்டிருந்த கப்பல்களை ஏமன் ஆயுதப்படைகள் தாக்கியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. டெல் அவிவில் உள்ள பல முக்கியமான இடங்களை குறிவைத்து ஏமன் ஏவுகணை பிரிவுகள் ஒப்பற்ற இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதாக ஏமனின் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் ஜாக்ஜா சாரி ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை நடவடிக்கைகள் மற்றும் ஏமன் மீதான தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்த புதிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக ஏமன் இராணுவ செய்தி தொடர்பாளர் வலியுறுத்தினார். இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக இருந்ததாகவும் மில்லியன் கணக்கான சியோனிச குடியேறிகள் தங்குமிடங்களுக்குள் தப்பியோட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஏமன் ட்ரோன் படைகள் இரண்டு ட்ரோன்கள் மூலம் ஏலாட்டில் இரண்டு முக்கிய இலக்குகளை தாக்கியதாகவும் யஹ்யா சாரி மேலும் குறிப்பிட்டார். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை நடவடிக்கைகளுக்கும் மற்ற இஸ்லாமிய நாடுகள் மீதான அவர்களின் ஊடுருவல்களுக்கும் எதிராக மரபு மற்றும் இஸ்லாமிய உலகிற்கு ஒரே வழி துணிச்சலான பாலஸ்தீன மக்களுக்கு எதிர்ப்பும் ஆதரவும் மட்டுமே என்று செய்தி தொடர்பாளர் கூறினார். காசா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்தி முற்றுகையை நீக்கும் வரை ஏமன் இதுபோன்ற நடவடிக்கைகளை தொடரும் என்று அவர் சபதம் செய்தார். திங்கட்கிழமை முன்னதாக ஏமனில் இருந்து ஒரு ஏவுகணை ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் கூறியது. மேலும் அதன் வான் பாதுகாப்பு அதை இடமறித்ததாக கூறியது. இஸ்ரேலிய ஆட்சியின் இராணுவத்தின்படி பல பகுதிகளில் சைரன்கள் ஒலிக்கப்பட்டன. காசாவில் புதிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அமெரிக்கா சென்றுள்ளார். அங்கு வாஷிங்டனில் வெள்ளை மாளிகையில் வைத்து அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் நெதன்யாகு பேச்சுவார்த்தை நடத்தினார். இதன்போது கத்தார் தலைநகர் தோஹாவில் கமாஸ் அலுவலகத்தை தாக்கியது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு நெதன்யாகு மன்னிப்பு கேட்டுள்ளார். வெள்ளை மாளிகையில் இருந்தபடி கத்தார் பிரதமர் ஜாசிம் அல் தானியை தொலைபேசியில் அழைத்து நெதன்யாகு மன்னிப்பு கேட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. மேலும் வருங்காலங்களில் கத்தார் மீது இதுபோன்ற தாக்குதல்களை நடத்த மாட்டோம் என அவர் உறுதியளித்ததாக கூறியுள்ளது. இந்த போன் காலில் ட்ரம்புடன் இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தோஹாவில் மத்தியஸ்த பேச்சுவார்த்தைக்காக வந்த கமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் கத்தார் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஒருவர் உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.